ஹாய் ஹலோ, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இதுதான் மாமரத்து பூ. பாருங்கள், நிறைய பாடல்கள் கேட்டிருப்பீங்க கேட்டிருப்போம் சின்ன வயசுலேருந்து. மாமரத்து பூ எடுத்து சுங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ எடுத்திருக்கு மாமரம். ஸோ மாமரத்து பூ. ஸோ இன்னும் ஒரு மூணு மாதத்தில் கா காய் பழம் எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ தான் சீசன், பூ பூ எடுக்கிற சீசன். உடனே இந்த தேனீக்கள்லாம் பறந்து வரும் எங்கே இருந்தாலும். பாருங்கள், கா பூவை தேடி வண்டு வருதுன்னு சொல்லி அந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பூ பார்க்குறதுக்கு, மாமரத்து பூ. ஸோ நம்ம மாம்பழம் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ பேர் இதை மைன்யூட்டாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த இலைகள்லாம் அப்படியே காஞ்சிட்டு புது இலைகள் துளிர் விடுது பாருங்கள். எவ்வளோ அந்த கலர் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு. இந்த பழைய இலைக்கும் இந்த இலைக்கும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு. இதுதான் துளிர் விடுதல். அங்கே பாருங்கள், இந்த honey bees one or two பறக்குது. ஸோ எல்லாமே இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா இந்த பாலினேஷன். ஸோ பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த ஹனிபீஸ், இன்செக்ட்ஸு, பேர்ட்ஸு. ஸோ எல்லாமே பாருங்கள். இந்த துளிர், மா துளிர் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க, பசுமை. ஸோ இந்த க்ரீனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் பார்த்தோம்னாவே. அந்த பூ பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது என்ன வகை மரம்னா, அந்த பெங்களூரான ஒரு இந்த கிளி மூக்கு மாதிரி இருக்கும் அந்த மாங்காய். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குழம்புலாம் வைப்பாங்க, மாங்காய் மாங்காய் சாம்பார். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ my favourite பாருங்கள். ஸோ ஒரு சில அந்த இலைகள் பாருங்கள், ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அது புதுசாக வருது அந்த colour difference, super nice colour. பார்க்கவே ரொம்ப பசுமையாக இருக்குது பாருங்கள். நம்ம கிராமங்களுக்கு வந்தாவே நம்ம இயற்கையை ரசிக்கிறது. வானம், நிறைய மரங்கள் பக்கம் பக்கம் இருக்குது பாருங்கள். நெல்லி மரம் பக்கம் இருக்குது, நெல்லி மரம், பப்பாளி மரம், தென்னை மரம். ஸோ இயற்கை எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு இது அமையறதில்லை. ஸோ அமைஞ்சாலும் அதை ரசிக்கிற குணங்கள் எவ்வளோ பேருக்கு இருக்குன்னு தெரியல. இயற்கையை ரசிப்போம், நேசிப்போம், இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்வோம். பாருங்கள், எல்லா மரமும் ஸோ அதாவது க்ரீனிஷ், எங்கும் பசுமை, எங்கும் பசுமை, எதிலும் பசுமை. ஸோ மாமரம், பப்பாளி மரம், நெல்லி மரம், ஸோ தென்னை மரம், ஸோ அனைத்து வாழை மரம், ஸோ எல்லா மரமும் இருக்குது. ஸோ